ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க நான் நம்புறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, லாகின் பண்ணிட்டு எப்போ போனால் டுடே டாஸ்க் ஓபன் பண்ணால் இந்த மாதிரி ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மேலே வந்து வியூ கவுண்ட் எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு சொல்ல பார்த்துருக்கா போட்டிருக்காங்க. அதை நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, மொத்தம் எத்தனை மெம்பர்ஸ், அதில் வந்து எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு பார்த்துடலாங்க. அதுக்கெல்லாம் நம்ம நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்துடலாம். எங்கள் அனைத்து செயல்முறைகளும் தினசரி பணி, திரும்ப பெறுதல், பணத்தை திரும்ப பெறுதல் கோரிக்கை இப்போது நிறுத்தப்படும். இது மார்ச் இரண்டாயிரத்தி இருபது அன்று மீண்டும் திறக்கப்படும். எனவே எங்கள் அலுவலக தந்தி அறிவிப்பலகை சேனலை தொடர்பு கொள்ளவும், அது பின்தொடர்ந்து போட்டிருக்காங்க. சாரி, இதில் என்னென்ன இன்னையிலிருந்து சரிங்களா பிரேக் விட்ருக்காங்க. அதனால் வந்துட்டு விட்ராவல், ரீஃபண்ட், டீம் செலெக்ஷன் மூணுமே வந்துட்டு பிளாக் பண்ணிட்டாங்க. இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? இதைத்தான் வந்துட்டு எல்லா லாங்குவேஜ்லேயும் கொடுத்துருக்காங்க. எல்லா லாங்குவேஜ் மீன்ஸ் நம்ம உறுப்பினர் வந்து எத்தனை லாங்குவேஜில் இருக்காங்களோ அத்தனை லாங்குவேஜில் கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஆறு லாங்குவேஜ் இருக்குது. சரிங்களா? அதில் எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி இதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த லாங்குவேஜ் மெம்பர்ஸ் வந்துட்டு யார் யாருக்கு என்னென்ன லாங்குவேஜில் வேணுமோ அவங்க லாகின் பண்ணும்போது இந்த மாதிரி ஓ காமனாக ஓப்பன் ஆகிரும். சரிங்களா? இப்போது எனக்கு கீழே வந்துட்டு டாஸ்க் கவுண்ட்டு ஓடிட்டுருக்கு. ஓடி முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், time ஓடிட்டுருக்கு. ஓடி முடிச்சதுக்கப்புறம் டாஸ்க் ஓப்பன் ஆகுதா இல்லையான்னு சொல்லி பார்த்துடலாங்க. time ஓடி முடிக்க போகிற நண்பர்களே, இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு two zero one go to task open ஆகலை. நேற்று நான் மெசேஜ் போட்டிருப்பேங்க, நம்ம யூடியூப்லேயும் நான் போட்டிருப்பேன். அதை வந்து நம்ம எஸ்பிஓ மீடியா ஆஃபீஸ்லேயும் வந்துட்டு குரூப்பில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. பார்த்த நண்பர்கள் நேற்றே பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டாஸ்க் உண்டான ஏர்னிங் அமௌண்ட் கிடச்சிருக்கும். இந்த வாய்ப்பு இன்றிலிருந்து கட் ஆகுதுங்க. சரிங்களா? இன்னையிலிருந்து பிப்ரவரி எண்டு வரைக்கும் சரிங்களா கண்டினியூ பண்ண முடியாதுங்க, டாஸ்க் பண்ண முடியாது. சும்மா லாகின் பண்ணிக்கலாம், என்ன என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாங்க. சரிங்களா? கூடுதல் தகவல் என்னென்னா, கூப்பன் பர்ச்சேஸ் நபர்கள் வந்துட்டுங்க அவங்க ஸ்டேட்டஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? அப்ரூவலாக ரிஜெக்டான்னு தெரிஞ்சுக்கலாம். மிக முக்கியமான அப்டேட் இதுதாங்க. இதில் எத்தனை நபர்கள் பார்த்துருக்குறாங்க அது நம்ம இதில் காட்டிடுது. எத்தனை பேர் லாகின் பண்ணி செக் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தெரியுதுங்களா? இதையும் பார்த்துடலாம். எத்தனை லாங்குவேஜில் இருக்குது அதையும் பார்த்துடலாம். டாஸ்க்கு க்ளோஸ் ஆகிடுச்சு அதையும் சொல்லிட்டேங்க. அடுத்து வந்துட்டு முக்கியமான என்னென்னா, நிறைய பேர்த்துக்கு ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கும். மற்றவங்க போடுற வீடியோ நான் இன்னும் போட விரும்பலைங்க. இந்த ஆர்கியூமெண்ட்லாம் ஓயட்டும், ஒரு கிளியர் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அப்போ வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் கொடுக்குறேன் நண்பர்களே. நல்ல தெளிவான இன்ஃபர்மேஷன் தான் என் சேனலில் போடுவேங்க. அதனால் வந்துட்டு நண்பர்கள் அனைவரும் நல்ல சமுதாயத்தை உரு உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.